சந்திர கிரகணம் எந்த நாள் நிகழ்கிறது? விடை பௌர்ணமி நிலவு நாளில். பிரான்சின் தலைநகரம் எது? விடை பாரிஸ். கனடாவின் தேசிய விளையாட்டு எது? விடை ஐஸ்ஹாக்கி. ஹாரி பாட்டர் தொடரின் ஆசிரியர் யார்? விடை ஜே.கே. ரவுலிங். இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை doctor B.R. Ambedkar. Discovery of India என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? விடை ஜவஹர்லால் நேரு. பின்வரும் உறுப்புகளில் எது ஹீமோகுளோபினில் உள்ளது? விடை இரும்பு. சுறுசுறுப்பான ஒரு பெண்ணுக்கு தினசரி பரிந்துரைக்கப்படும் புரதங்களின் சராசரி? விடை 45 கிராம். எருமைப்பாலில் உள்ள கொழுப்பின் சராசரி சதவீதம் எவ்வளவு? விடை 7.2%.